டிஃபன் தாங்க, தோசை. நீங்கள் எந்த ஊர்? போத்திக்க. குமார் ஆர்கே. ராகவேந்திரா குரோம்பேட்டுங்க. ஃப்ரீயாக இருந்தால் தான் வீடியோ. ஆமாம் ஆமாம், பின்ன ஃப்ரீயாக எல்லாம் எப்படி போடுறது? குமரவேல் அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிடணுங்க. நீங்களும் நர்மதாவா? லைட் கூட கம்மியாக தெரியுது, ரொம்ப அழகாக இருக்கு. பாபு, நான் பிரபு பேசுகிறேன். குப்பன் வணக்கம். வானரம் ஓகே பாய். ஓகே பாய்ங்க. சுதாகரன் ஹாய். சூப்பர் சிஸ்டர், நான் பம்மல். ஓகே ஓகேங்க. சந்திரசேகர் அலை லவ் மேரேஜ் இல்லைங்க, அரேஞ்ச் மேரேஜ் தான். சாம், என்னது இது? ஒரே டாட் டாட்டாக அமைச்சிருக்கீங்க. டபுள் டச் போட்டு லைக் போடுங்கப்பா. ஏன் லைக் போடாமல் பார்க்குறீங்க? சந்திரசேகர் இயற்கை விவசாயம் வாங்க, welcome. Today என்ன ஸ்பெஷலா? தோசை தாங்க, சட்னிங்க. நல்லா இருக்கீங்க சந்திரசேகர். ஹாய், யார் இது? இருங்க இருங்க, உங்கள் இஷ்டங்க. இருக்கு sister. Thank you thank you Raghavendran. Nandakumar hi. Vetrivel hi. என்னங்க அனுப்புறீங்க? ஜேஆர்ஜி என்னது இது? ஏன் டாட் டாட்டா அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க? Rahim hi. Muniraju hi. Vetrivel how are you? ஃபைன்ங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
முத்துக்கருப்பன் ஹாய். சாப்பிட்டீங்களா டியர்? சாப்பிடணுங்க. Hi Narmatha, I am going now from Canada to America, Florida, my office headquarters meeting. I came after 2 days. Anyway, take care and God bless you. Thank you மோகன். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சேஃபாக போயிட்டு வாங்க. ஃப்ரீயாக இருந்தால் லைவ் பாருங்க. ஏய், நீங்கள் போ சொன்னாலும் நீங்கள் நான் எங்கே தான் இருப்பேன். அப்படியா சாம்? Okay, how are you? ஃபைன்ங்க முனி. கோஹட் பர் என்ன பேரியா? என்னங்க சொல்கிறீங்க? டைம் அவுட் பண்ணிடுங்க, பண்ணிடுவாங்க, பார்த்துக்கோங்க. என்னதான் சொல்கிறாரு? எவ்வளோ டாட் டாட்டாக அமுச்சிட்டு இருக்கு லூசு மாதிரி. அன்பே சிவம் சாப்பிடணுங்க. டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் டைம் அவுட் கொடுக்க போகிறேன் பாரு. சும்மா டாட் டாட்டா அமுச்சிட்டு. தளபதி ஃபேனுங்க. ஓ அப்படியா? ஹாய் ஐஸ் வெற்றிவேல். உங்கள் ஹேர் ஸ்டைல் நைஸ். உங்களுக்கு செம்ம. எவ்வளோ படம் பார்த்துருப்போம். சரியான லூசு போல இருக்கு மென்டல். டைம் அவுட் கொடுத்து விட்றேன். ஹாய், டைம் அவுட் கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.